Vikravandi தொகுதியில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுடைய மக்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், நீங்கள் எல்லோரும் தமிழ்நாடு மானத்தை காப்பாற்ற வேண்டும். இந்த மாவட்டத்தின் மானம் மட்டுமல்ல, உங்களிடம் இருப்பது தமிழ்நாட்டின் மானம் மரியாதை உங்களிடம் இருக்கிறது. அந்த பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது, அந்த கடமை உங்களிடம் இருக்கிறது. காரணம், இந்த தேர்தலில் ஒரு பக்கம் திமுக, மற்றொரு பக்கம் pattali makkal katchi. நாம் திமுகவை பொறுத்தவரை இது இன்னொரு தேர்தல், அவ்வளவுதான். திமுகவை பொறுத்தவரை இது பத்து பிளஸ் ஒன்னு பதினோராவது தேர்தல், அவ்வளவுதான். ஆனால் நம்மை பொறுத்தவரை இந்த தேர்தலில் உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்றால் மாம்பழம் வெற்றி பெற்றாக வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு படிக்க வேண்டும் என்றால் மாம்பழம் வெற்றி பெற்றாக வேண்டும். சாராய கடையை மூட வேண்டும் என்றால் மாம்பழம் வெற்றி பெற்றாக வேண்டும். இது நம்ம வாழ்க்கை பிரச்சனை. இது ஏதோ ஒரு சமுதாய பிரச்சனை கிடையாது. இது தொகுதியினுடைய முன்னேற்ற பிரச்சனை. இது திமுக அவ்வளவு ஆணவத்துடன் இருக்கிறது. திமுக எப்படியாவது பணத்தை தூக்கி விடலாம், வீசி விடலாம். என்ன சொல்றாங்க? பணம் போட்டா ஓட்டு போட்டுடும். உங்களை மனுஷனை விட மதிக்கிறது இல்லை, மனுஷனை விட மதிக்கிறது இல்லை. அவ்வளவு ஆணவத்துடன் இருக்கின்ற திமுக அந்த பணத்தை எப்படி சம்பாதிச்சாங்க? ஏர் ஓட்டினாங்களா? களை எடுத்தாங்களா? நாத்து நட்டு களை எடுத்தாங்களா? தண்ணி பாசினாங்களா? அறுவடை பண்ணாங்களா? இல்ல. கொள்ளடிச்சா, சாராயத்தை வித்து கொள்ளடிச்சா, கஞ்சா வித்து கொள்ளடிச்சா, ஊழல் செய்து கொள்ளடிச்சா, அந்த பணத்தை இங்க தூக்கி போட்டுட்டு இருக்கிறான் திமுக. யாராவது ஒரு அமைச்சர், யாராவது ஒரு உறுப்பினர், யாராவது நாங்கள் சாதனையை செய்து ஓட்டு கேட்டாங்களா அவங்க யாராவது? இல்ல. பணத்தை தூக்கி போடுறான். ஓட்டே கேட்கல. எங்கேயாவது ஓட்டு கேட்டாங்களா? இல்ல. எதை சொல்லி ஓட்டு கேட்க முடியும்? தமிழ்நாட்டுல தினம் ஒரு கொலை நடக்குதுன்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? தமிழ்நாட்டுல சாராய சாவு அறுபத்தஞ்சு செத்து செத்திருக்கிறான்னு ஓட்டு கேட்க முடியுமா? என்னத்தை ஓட்டு கேட்க முடியும்? ஒண்ணும் கேட்க முடியல. அதனால்தான் பணத்தை கொடுக்கிறான். ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம். ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், இந்த தொகுதியில் உள்ள மக்களை யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. சில பேரு விக்கிரவாண்டி, அது விக்கிரவாண்டி, ஓட்ட விக்கிரவாண்டி அப்படின்னு வெளியில இருந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படியா நீங்க? இல்ல, நாங்க அப்படி கிடையாது. நாங்க மான மரியாதை சமூக நீதியை காக்கின்ற மக்கள் என்ற நிறுவனம் நிரூபிக்கின்ற விக்கிரவாண்டி மக்கள் நீங்கள். அவங்க அப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்க காசு கொடுத்தா. ஆனா இன்னொன்னு, இப்ப நான் ஒரு நிகழ்ச்சிக்கு போறேன். அந்த நிகழ்ச்சிக்கு அஞ்சு மணிக்கு சாயங்காலம் போறேன்னா நாலு மணிக்கு அந்த ஊர்ல போயிட்டு திமுக காரங்க ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், நீ இந்த இடத்துக்கு வந்தா நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன். ஏன்னா என் கூட்டத்துக்கு அவங்க போக கூடாது.
அந்த பெண்களை கூட்டி பட்டியல் அடைச்சு வச்சிருக்காங்க. பட்டியல யார் அடிக்க வைப்பா? ஆடு மாடு அடைச்சு வச்சிருக்காங்க. ஆனா இங்க பெண்களை அடைச்சு வச்சிருக்கிறாங்க. அதுல சில பெண்கள் போய் அவங்க கொடுக்கிற ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்கு போறாங்க. ஆனா அந்த பெண்களுக்கு நான் சொல்றேன், திமுக காரங்க ஜாக்கிரதையா இருங்க, என்ன வேணா பண்ணிடுவானுங்க. மோசமானவனுங்க, மோசமானவங்க, அவங்க நம்பி எங்கேயும் போயிடாதீங்க, மோசமானவங்க. ஏன்னா நம்ம வரலாறு பார்த்துட்டோம், கடந்த காலத்துல பார்த்துட்டோம். இதோட ஒரு ஜனநாயக படுகொலை எங்கேயாவது இருக்குமா ஐயா? காசை கொடுத்து இந்த கூட்டத்துக்கு போகாதேன்னு காசு கொடுக்கறவனுங்களா இவங்க எதுக்கே ஆட்சி இவனுக்குலாம், எதுக்கே ஓட்டு வந்து கேட்கறாங்க இவனுக்குலாம்? ஏன் நாளைக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமாமா? உங்க பெண்களை அடைச்சி வச்சு நீ திமுக ஓட்டு போட்டாதான் உங்க பெண்களை விடுதலை பண்ணுவேன், இல்லைன்னா உங்க பெண்களை பூட்டி வச்சு ஏதாவது பண்ணுவேன்னு அதையும் மிரட்டுவாங்க நாளைக்கு. இதுதான் தேர்தல், இது வெட்கக்கேடு. தமிழ்நாட்டுக்கு ஒரு தேர்தல் ஆணையம் தேவையா? தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துக்கு கண்ணு தெரியல, காது கேட்கல, சரியான மூளையில சிந்திக்க முடியல. அப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க நினைச்சீங்க என்ன வேணா சொல்ல நினைச்சீங்க. கண்ணு கேட்கல, காது கண்ணு தெரியல, காது கேட்கல, சிந்திக்க முடியல. ஒரு தேர்தல் ஆணையம் ஐயா. இங்க நடக்கிற அநியாயம் அக்கிரமம் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இங்க வரைக்கும் செலவு பண்ணியிருக்கிறான் இந்த தொகுதியில திமுக. நூத்தி ஐம்பது கோடி. தேர்தல் ஆணையத்துக்கு போய் கேட்டா அப்படியா அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்கு தெரியாது, அமெரிக்கால இருக்கிறாருல்ல, இங்க இல்ல இல்ல அவரு. இது ஒரு வெட்கக்கேடு, இது ஒரு வெட்கக்கேடு, இது ஒரு தேர்தல் ஐயா. பணத்தை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து முப்பத்தி நாலு அமைச்சர்களில் முப்பத்தி மூன்று அமைச்சர்கள் இங்க இருக்கிறாங்க. முதலமைச்சர் மட்டும் சென்னையில் இருக்கிறார், அவர் வரமாட்டார். பக்கத்துல செத்தாங்களே அறுபத்தி ஏழு பேர் வந்து பார்த்தாரா? இல்ல, இங்கே வரமாட்டார். இப்படி இருக்கின்ற ஒரு தேர்தல், இதுக்கு ஒரு தேர்தல் ஆணையம் தேவையா? ஆனா ஒண்ணு, அதுல நான் உங்களை நான் தப்பு சொல்ல மாட்டேன். இங்க இருக்கின்ற விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள மக்களை நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு ஐநூறு ரூபாய் பெரிய பணம், ஆயிரம் ரூபாய் பெரிய பணம். யார் ஐநூறு ரூபாய் கொடுத்தாலும் அது வாங்கிப்பாங்க, அது பெரிய பணம். ஏன்னா எழுபத்தி ஏழு ஆண்டுகள் சுதந்திரம் அடைந்தும் இன்னைக்கு வளர விடாம வாழ விடாம உங்களை அடிமையாக கூலியாக வைத்திருக்கின்ற இந்த ஆட்சிகள் எல்லாம் அகற்றுங்கள், அகற்றுங்கள். எழுபத்தி ஏழு ஆண்டுகளாகியும் இன்னும் அடிமையாக ஐநூறு ரூபாய் பெரிய பணம் அப்படின்னு இருக்கின்ற மக்கள், நான் உங்களுக்கு தப்பு சொல்ல மாட்டேன், தப்பு சொல்ல மாட்டேன், தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அடிமையா வச்சிருக்கிறான், உங்களை எல்லாம் கூலியா வச்சிருக்கிறாங்க. இது பத்தாதுன்னு ரெண்டு சமுதாயம் மோத விடணும், ரெண்டு சமுதாயம் அடிச்சுக்கணும், அடிச்சுக்கிட்டாதான் இவங்களுக்கு குளிர் காய்வானுங்க. இதுதான் இவங்க தொழிலா செய்யறானுங்க. நம்ம மான மரியாதையோட வாழக்கூடாது, நிம்மதியா வாழக்கூடாது. நம்ம முன்னேறினா நீங்க படிச்சீங்கன்னா ஓட்டு போட மாட்டீங்க, நீங்க அடிமையா தான் ஓட்டு போடுவீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு படிப்பு கொடுக்க மாட்டான், உங்களுக்கு வேலையை கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு விவசாய திட்டங்களை கொடுக்கறது இல்லை. நேற்று உதயநிதி ஸ்டாலின் பேசுறார், நாங்கள் பெண்களுக்கு நலத்திட்டங்கள் கொடுக்கின்றோம். என்ன நலத்திட்டம்?
நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாய் வச்சு பெண்கள் அப்படியே ஓஹோன்னு வாழ போறாங்க தமிழ்நாட்டுல. அப்படியாமா? நீ கொடுக்குற காலையில ஆயிரம் ரூபாய் காலையில கொடுக்கறது சாயங்காலம் டாஸ்மாக் தான் போக போகுது. அவ்வளவுதான். திரும்ப ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பேசிட்டு இருக்கிற இவங்க அந்த ஆயிரம் ரூபாய் கேட்கல. இவங்க பிள்ளைக்கு வேலை கேட்கிறாங்க, இவங்க பிள்ளைக்கு படிப்பு கேட்கிறாங்க. மான மரியாதையோட வாழணும், சுய மரியாதையோட வாழணும். அதான் எங்களுக்கு வேணும். கௌரவமா வாழணும். ஏன் எங்களுக்கு படிப்பு கொடு, வேலையை கொடு, மத்தெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம். நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாய் பிச்சை போடுற ஆயிரம் ரூபாய் வேண்டாம் எங்களுக்கு. அதுல கணக்கு சொல்றாரு வேற, அறுபதாயிரம் பெண்களுக்கு நான் விழுப்புரம் மாவட்டத்தில் நலத்திட்டங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம். இங்க இருக்கிற தகுதியான பெண்கள் எத்தனை பேர் தெரியுமா இருக்காங்க? ஆறு லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஆறு லட்சம் பேர் அறுபதாயிரம் பேர் கொடுக்கிறாராம். இன்னொன்னு, அதோட திமுக வேட்பாளர் நேற்று பேசினார் பாத்தீங்களா? யாராவது வீடியோல பாத்தீங்களா? திமுக வேட்பாளர் பேசுறாரு. ஒரு தம்பி கேக்குறான், ஐயா எப்பயா மது விலக்கு கொண்டு வருவீங்கன்னு கேக்குறான் வேட்பாளரை பார்த்து, திமுக வேட்பாளரை பார்த்து. திமுக வேட்பாளர் என்ன சொல்றாரு தெரியுமா? அது எங்க வேலை கிடையாது, நீ மோடியை போய் கேளு, மத்திய அரசு போய் கேளு. அடப்பு படுப்பு வாயில வருது. எனக்கு நான் ஒரு எம்எல்ஏ ஆகி சட்டமன்றத்தில் போய் ஏதாவது பேசுவாங்க, அது கூடமா தெரியல. மது விலக்கு என்பது மாநில பட்டியலில் இருக்கு, மாநில அரசு தான் அது முடிவு செய்ய வேண்டும். அதை விட அரசியல் சாசனம் கான்ஸ்டிடியூஷன், அதுல நாற்பத்தி ஏழாவது பாகத்தில் என்ன இருக்கு? ஒவ்வொரு மாநிலம் இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலமும் மது விலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று அரசியல் சாசனத்தில் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் இருக்கு. அது தெரியுமா? இந்த வேட்பாளருக்கு தெரியுமா? தெரியறது வாய்ப்பு கிடையாது. இதெல்லாம் தெரியாது. அதனால அது தெரியறது வாய்ப்பு கிடையாது. இதுதான் வேட்பாளர், இதுதான் திமுக. இதே தான் நாடாளுமன்றத்தில் நடந்தது தமிழ்நாட்டில். நாற்பது ஜெயிச்சோம், நாற்பது ஜெயிச்சோம். அந்த நாற்பது வேட்பாளர்கிட்ட போய் கேளுங்களேன், ஏதாவது தெரியுமா? ஏதாவது விவரம் தெரியுமா? இந்த வேட்பாளர் எப்படி நல்லவங்களா, கெட்டவங்களா, படிச்சவங்களா, பண்புள்ளவங்களா, இல்ல கொலை செய்யறவங்களா, கஞ்சா விற்கிறவங்களா, சாராய விற்கிறவங்களா? எதையும் பார்க்கலையே. நாடாளுமன்ற தேர்தல் எதையும் பார்க்கலையே. சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க, தகுதியான வேட்பாளர் பார்த்து ஓட்டு போட்டீங்களா? இல்லையே. தமிழக மக்களை சிந்தித்து பாருங்கள். ஒரு தகுதியான வேட்பாளர் அன்புமணி இருக்கிறார். சி அன்புமணி ஒரு விவசாயி, விவசாயி மகன், நேர்மையானவர், நாணயமானவர், உங்களுக்காக உழைக்கின்றவர். இவரை தேர்வு செய்யுங்க. திமுக வேட்பாளர் சட்டம்னா என்னன்னு தெரியல, சாராயனா என்னன்னு தெரியல. சாராயனா தெரியுது, அது வேற, அது சட்டம், அதுக்கு சட்டம் தெரியல. மோடியை போய் கேட்கறதான். ஏயா உங்க முதலமைச்சருக்கு நினைச்சு ஒரு கையெழுத்து போட்ட தமிழ்நாட்டுல பூர்ண மதுவிலக்கு வரப்போகுது, அது கூட தெரியாத சட்டமன்றத்துக்கு அனுப்ப போறீங்களா? நீங்க அனுப்புவீங்களா? நினைச்சாலும் நடக்காது, நினைச்சாலும் நடக்காது. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்திக்க. உங்களை என்னென்னவோ அடிமை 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 நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட நோக்கம் என்ன? இந்த சமுதாயத்தை சமுதாயத்தை அடிச்சு படிச்சுக்கணும், அடிச்சு அவன் கணக்கு போடுறான். ஓ, இங்கெல்லாம் போனா இந்த ஓட்டுலாம் அவங்க போட மாட்டாங்க, இது நமக்கு ஓட்டு. அங்க போனா அந்த ஊருக்கு போனா ஓ அது அவங்க அந்த ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க, இது நமக்கு ஓட்டு. இங்க போனா ஓ இந்த ஓட்டெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்கிடலாம். இதுதான் இதுதான் திமுக. அதனால இந்த தொகுதியில் உள்ள அனைத்து சமுதாய கட்சிகள், அனைத்து சமுதாயங்களுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், அனைத்து கட்சிகளுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த தேர்தல் உங்களுடைய மானம் மரியாதை காக்கின்ற தேர்தல். திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது, அவங்க ஆட்சிக்கு போக போறது கிடையாது, ஆட்சி விட்டு போக போறது கிடையாது இந்த தேர்தல்ல. இன்னொரு தேர்தல். ஆனால் நமக்கு இது மானம் மரியாதை, சுயமரியாதை, கௌரவம், சமூக நீதி, இடஒதுக்கீடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, வளர்ச்சி. நந்தன் கால்வாய், நந்தன் கால்வாய், நந்தன் கால்வாய் கேட்டு கேட்டு அழுத்து போச்சா? ஓ, இவங்க அப்பா தான் முதல்ல கொண்டு வந்தது, அறிவிச்சது. ஏஜி ஏ கோவிந்தசாமி அவர்கள் திமுகவிலே உதயசூரியன் சின்னம் கொடுத்தது ஏஜி சம்பத் அவங்க தந்தை. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அறிவிச்சார், வேளாண் துறை அமைச்சரா இருந்தார். அன்னையிலிருந்து இன்னைக்கு ஐயோ வரப்போல தேர்தல் வரப்போல நந்தன் கால்வாய், நந்தன் கால்வாய், நந்தன் கால்வாய், அடு படுவாங்களா? ஏயா, அந்த மனசு கூட இல்லையா அவங்களுக்கு? அது ஒரு முன்னூறு கோடி செலவாமா ஐயா? துறிஞ்சராறுல தென்பண்ணை இணைச்சு இங்க இருக்கிற ஒரு நாற்பத்தி நாலு ஏரிக்கு கொண்டு வர தண்ணி கொண்டு வர துப்பு இல்லை உனக்கு. நீங்க எதுக்கு எனக்கு ஆளுகிற ஆட்சி செஞ்சு இருக்கீங்க? எலெக்ஷன் நேரத்தில் எதுக்கா வரீங்க? ஓட்டு கேட்கறீங்க? என்ன நம்பிக்கையில ஓட்டு கேட்கறீங்க? இது வானம் பார்த்த பூமி, விவசாயத்தை நம்பி இருக்கிற மக்கள். இது கூலியா இருக்கு. காலகாலமா நீ கூலியா தான் இருக்கணுமா? காலகாலமா நீ விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணுமா? காலகாலமா நீ ரோடு போடணுமா? காலகாலமா கல் உடைக்கணுமா? காலகாலமா ஆடு மாடு மேய்க்கணுமா? காலகாலமா அந்த பாலை கறந்து அதை தான் வாழ்க்கையை ஓட்டணுமா? உன் பிள்ளைங்க படிக்க கூடாதா? படிக்கணும், கௌரவமா இருக்கணும். உன் பிள்ளைங்க படிச்சு வேலைக்கு போனா உனக்கு கார் வாங்கி கொடுப்பா, வீடு வாங்கி கொடுப்பா, எல்லாம் பைக் வாங்கி கொடுத்து சுயமரியாதை வாங்கறதுக்கு ஒரு வழி எதுக்கு? மாம்பழம் சின்னத்துல நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா அது உண்மையா நடக்கும். இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆணவத்தில் இருக்கின்றார்கள், அகங்காரத்தில் இருக்கின்றார்கள். என்ன ஆணவம்? காசு தூக்கி போட்டா ஓட்டு போட்டுவிடுவாங்க. அந்த ஆணவத்தில் இருக்காங்க. நீங்க யாருன்னு காமிங்க. இந்த தொகுதியில் உள்ள அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாம் யார் என்று காண்பிக்க வேண்டும். அந்த பயம் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வரணுமா வேணாமா? வரணுமா வேணாமா? வரணும். அந்த பயம் வரணும். அந்த பயம் வந்தாதான் அடுத்த மாதமே ஐயோ இந்த எல்லா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, இனி நம்ம ஓட்டு போட மாட்டாங்கன்னு அடுத்த மாதமே ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தும். அடுத்த மாதமே இடஒதுக்கீடு அமல்படுத்தப்படும். அடுத்த மாதமே இந்த பகுதியில் அட்லீஸ்ட் ஒரு பத்து கடையை மூடுவாங்க, படிப்படியா கடையை மூடுவாங்க. இல்ல சாரா கடையை மூடுவாங்க, இல்ல அவுத்துட்ட மாதிரி ஆயிடும். முடிஞ்சு போச்சு. உங்க பிள்ளைங்களை உங்க தாத்தா, உங்க அப்பா, உங்க வீட்டுக்காரர் மூன்று தலைமுறை அழிச்சாங்க. இப்ப உங்க பிள்ளைங்களை அடுத்த தலைமுறை இருக்க பிள்ளைங்களை சாராயத்தை கொடுத்தும் கஞ்சாவை கொடுத்து அழிச்சிட்டு இருக்கிறாங்க.
எங்க பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் கஞ்சா, தெரு தெருவா, வீதி வீதியா, கல்லூரி கல்லூரியா கஞ்சா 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 கஞ்சா, காக்கை, நரே, நாபின் என்னென்ன விற்கிறானோ எல்லாம் வித்துட்டு இருக்கு. நாசப்படுத்திட்டு இருக்காங்க தலைமுறைகளை, நாசப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதை கேட்பதற்கு நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க. உங்களை நம்பிதான் இருக்கிறோம், உங்களை நம்பி இருக்கிறோம். அந்த நம்பிக்கை, ஏன்னா இது நான் ஏதோ விக்கிரவாண்டி தொகுதி பிரச்சனை கிடையாது, இது ஏதோ விழுப்புரம் மாவட்ட பிரச்சனை கிடையாது, இது தமிழ்நாட்டின் பிரச்சனை. தமிழ்நாட்டின் மான மரியாதை உங்கள் கையில் இருக்கிறது, விக்கிரவாண்டி தொகுதி மக்களுடைய கையில் இருக்கிறது. நீ எந்த கட்சியோட இருந்துக்கீங்க, எந்த ஜாதி மதம் இனம் எதையும் பார்க்காதீங்க. இந்த தேர்தலில் மான மரியாதை, தமிழ்நாட்டுடைய மானம் மரியாதை, சுயமரியாதை, சமூக நீதியை காக்க வேண்டும் என்றால் இந்த தொகுதியில் உள்ள அனைத்து கட்சியும் அனைத்து தரப்பு மக்களும் சேர்ந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யும் பணியோடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய இனமான காவலர், நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் இன்னைக்கு எண்பத்தாறு வயசு ஐயாவுக்கு, எண்பத்தாறு வயசு, நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஐயா அவர்கள் தெரு தெருவா, ஊர் ஊரா, கிராம கிராமமா போய் ராந்த வேலத்துல இருந்து போய் பார்த்து போது ஊர் ஊரா போய் வாங்க, உங்களுக்கு நான் விடுதலை வாங்கி தரேன். என்ன விடுதலை? படிக்கிறதுக்கும் வேலைக்கும். அதான் படிக்கிறதுக்கு வேலை. எத்தனை போராட்டங்கள் செய்தோம், எத்தனை போராட்டங்கள் செய்தோம். இந்த மண் எப்படிப்பட்ட மண் இது? தியாகம் கலந்த மண், ரத்தம் சிந்திய மண் இது. உயிர் நீத்த தியாகிகள் இந்த தொகுதியில மட்டும் எட்டு தியாகிகள் அவங்க உயிரை கொடுத்தார்கள். எதுக்கு? சமூக நீதிக்காக, சமூக நீதிக்காக. அதுதான் மருத்துவர் ஐயா அவர்கள். இன்னைக்கு இந்தியாவில் ஆறு இடஒதுக்கீட்டை பெற்று தந்தவர் யாரு? எங்களுடைய மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா. இன்னைக்கு இந்தியாவில சமூக நீதி என்று சொன்னால் மறுபெயர் மருத்துவர் ஐயா. இன்னைக்கு இந்தியாவிலே சமூக நீதியுடைய துரோகின்னு சொன்னா யாரு? ஸ்டாலின் அவர்கள், திமுக அவர்கள். சமூக நீதி துரோகி திமுக, சமூக நீதி துரோகி திமுக. இனி திமுக எந்த மேடையிலாவது சமூக நீதி பத்தி பேச தகுதி கிடையாது அவங்களுக்கு, தகுதி கிடையாது. நான் சொல்றேன் பாரு, கள்ளச்சாராயம் திமுக, டோக்கன் திமுக, டோக்கன் கொடுக்கிறது திமுக, கள்ளச்சாராயம் திமுக. அவர் மனித பட்டி, மனித பட்டி, பட்டியல மனுஷங்களா பட்டியல அடிச்சு வச்சிருக்கிற திமுக. ஏதோ சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். உங்கள் கையிலே மிகப்பெரிய ஆயுதம் இருக்கிறது. இந்த தொகுதியில் உள்ள மக்களுடைய கையில் மிகப்பெரிய ஆயுதம் என்ன? வாக்கு, வாக்கு என்கின்ற ஓட்டு என்கின்ற ஆயுதம். இந்தியாவின் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கும் ஒரு வாக்கு ஒரு ஓட்டு, உங்களுக்கும் ஒரு வாக்கு ஒரு ஓட்டு, உங்களுக்கும் ஒரு ஓட்டு. அந்த அளவுக்கு முக்கியம் உங்கள் கையில் இருக்கின்ற அந்த வாக்கு, இந்த ஓட்டு. அதனால இந்த தொகுதியில சில பேர் காசு வாங்கியிருப்பாங்க. அப்படி வாங்கினாலும் மனசாட்சியா உறுத்தக்கூடாது. ஏன்னா இந்த கொள்ளடிச்ச பணம் அது, கொள்ளடிச்ச பணம் அது. அவ்வளவு பணத்தை கொட்டி, அவ்வளவு கொட்டி, டோக்கனை கொடுத்து, பிரியாணி கொடுத்து, குவாட்டரை கொடுத்து, இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல யாரையும் பார்க்க முடியுமா அவங்கள? அவன் வீட்டுக்கு போக போறான், முடிஞ்சு போச்சு, அவன் வந்த வேலை முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. ஆனா உங்களுக்கு நல்லது கெட்டதுன்னா யார் வருவா? நாங்க தான் வருவோம், நாங்க தான் வருவோம், கூட எப்பவுமே இருப்போம். சமூக நீதிக்காக, உங்கள் உரிமைகளுக்காக போராடுவது யாரு? நாங்கள் தான், நாங்கள் தான். இதை புரிந்து கொள்ளுங்கள், இதை தெரிந்து கொள்ளுங்கள். அதனால இது நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல் என்று மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். உங்களுக்கு முக்கியமான தேர்தல், தமிழ்நாட்டிற்கு முக்கியமான தேர்தல், சமூக நீதிக்கு முக்கியமான தேர்தல். ஸ்டாலின் அவர்கள் கடந்த வாரம் சட்டமன்றத்திலே சொல்கிறார், நான் வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன், என்னால முடியாது. இன்னும் சொல்ல போனா இந்த ஒதுக்கீட்டை ரத்து செய்தது ஸ்டாலின் அவர்கள் கட்சி ஒரு முக்கிய காரணம். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தீர்ப்பு கொடுத்தது, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. இரண்டு ஆண்டு காலம் நம்மை ஏமாற்றி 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 கொடுக்கின்றேன் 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 என்று ஐயாவிடம் உறுதி, என்னிடம் உறுதி, நம்முடைய கௌரவ தலைவர் பாலு எல்லாத்தையும் உறுதி நிச்சயமாக பண்றோம், நிச்சயமா செய்யும். இன்னைக்கு பார்த்தா முடியாது, ஆணவத்தை சொல்கின்றார் முடியாது என்று நம்ப வைத்து கழுத்து அறுத்து விட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது, நான் மீண்டும் சொல்கின்றேன், இது சமூக நீதி பிரச்சனை. அதே போன்று இந்த ரெண்டு சமுதாயம், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சமுதாயங்கள், இரண்டு சமுதாயங்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், வன்னியர் சமுதாயம். ஆனால் இந்த ரெண்டு சமுதாயம் அடிமையா ஆடு மாடு மேய்ச்சி குடிசையில வாழ்ந்து கஞ்சி கூழ குடிச்சிட்டு, இதுதான் இந்த நிலைமை. இதுதான் உங்க திராவிட மாடல் ஐயா, இதுதான் திராவிட மாடலா? எழுபத்தி ஏழு ஆண்டுகள் சுதந்திரம் ஆகியும் இன்னும் இந்த மக்களுக்கு படிப்பு கிடையாது, வேலை கிடையாது, முன்னேற்றம் கிடையாது. இந்த கூலி வேலை செஞ்சுட்டு சாராயத்தை குடிச்சுக்கிட்டு கள்ள சாராயம் குடிச்சு செத்துட்டு இருக்கிறான். ஆக இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்க. இந்த திமுகவுடைய சூழ்ச்சியால பிரித்து ஆளுகின்ற சூழ்ச்சி, இங்க சண்டை மூட்டி விடுத்து, அங்க சண்டை மூட்டி விடுத்து, ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும், வழக்கு போட்டு அவ்வளவுதான். அப்புறம் அந்த ஓட்டை அப்படியே அள்ளிக்கிட்டு போறது. இதை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் அதிமுக, தேமுதிக போன்ற அனைத்து கட்சிகளும் நமக்கு ஆதரவு அளிக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தலில் திமுக கட்சிக்காரர்கள் குடும்பம் எல்லாம் நமக்கு ஓட்டு போட முடிவு பண்ணிட்டாங்க. திமுக குடும்பமே முடிவு பண்ணிடுச்சு. ஏன்னா அவனுக்கு அந்த அக்கிரமம் அவங்களாலே தாங்க முடியல, அவங்களாலே தாங்க முடியல. அதனால இதெல்லாம் சிந்தியுங்கள். சிந்தித்து நிச்சயமாக நல்ல முடிவை நீங்கள் இங்க விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள அத்துணை பேரும் நீங்கள் எடுக்க வேண்டும். இது மீண்டும் சொல்கின்றேன், இது உங்கள் பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்பு, உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பு, இந்த சாராய கடையை மூடுகின்ற தேர்தலில், சமூக நீதி கிடைக்கின்ற தேர்தல், அக்கிரமம் ஒழிக்கின்ற தேர்தல், ஊழல் ஒழிக்கின்ற தேர்தல், இந்த தேர்தலில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் இதோ இருக்கின்ற சி அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லாரையும் பணியோடு, பாசத்தோடு, உரிமையோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.